வணக்கம் நண்பா, Infinite Tamizha YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். கடைசி காணொலியில் நம்ம Cloud Computing பற்றி பார்த்தோம். இந்த காணொலியில் அதோட இன்னொரு ஆங்கிளில் பார்க்க போகிறோம். அதாவது Cloud Computing ஓட business side அப்புறம் மார்க்கெட்டிங் சைடுனா என்னங்கிறது தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த Cloud Computing பிஸ்னஸில் வந்து எவ்வளோ பணப்புழக்கம் இருக்குது, அதில் டாப் மூணு நிறுவனங்கள் யார் யார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். இப்போ முக்கியமாக பார்க்கும்போது ஏன் எல்லா கம்பெனிக்கும் வந்து ஒரு Cloud Computingங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது வரக்கூடிய காலகட்டத்தில் நம்ம ஐஓடிங்கிற டிவைசஸ்லாம் நிறையா பார்க்க போகிறோம். தானியங்கி டிவைசஸ்லாம் இருக்கும், மனுஷங்களோட ஒரு இன்டர்ஃபரன்ஸே இருக்காது. இப்போ ட்ரோன் கம்ப்யூட்டிங்குங்கிறாங்க, ட்ரோன் டெலிவரிங்கிறாங்க, அதுக்கப்புறம் நிறைய விஷயத்தில் வந்து இப்போ ஏஐலாம் யூஸ் பண்ணுறோம். இது எல்லாத்துக்குமே பேசிக்காக இருக்கிறது வந்து Cloud Computing. அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற ஒரு பில்டிங் மாதிரி வந்து Cloud Computing இருக்குது. அது மேலே தான் இந்த செயற்கை நுண்ணறிவெல்லாம் உருவாக்கப்படுது. ஸோ அதை பற்றியெல்லாம் பார்ப்போம். இதோட முக்கியமான மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது என்னங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த விஷயத்தை நம்ம வந்து ஒரு நாலு பாகமாக பார்ப்போம். பாகம் ஒன்று, க்ளவுட் மார்க்கெட் எவ்வளோ பெருசு அப்படிங்கிறத பார்ப்போம். க்ளவுடு அப்படின்னா ஒரு நார்மல் டெக் இல்லை, இது வந்து ஒரு உலக எக்கனாமியை மாற்றி போடக்கூடிய ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. அது இப்போதைக்கு நம்ம மொபைல் ஃபோன் அப்புறம் யூடியூப், இப்போ யூடியூப் கூட ஒரு க்ளவுடில் தான் ரன் ஆகுது. ஸோ இது எல்லாமே வந்து பொதுமக்கள் வந்து சுலபமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இதோட மார்க்கெட்டுமே ரொம்ப பெருசாகவும் ஒரு பில்லியன் டாலர்ஸுங்கிற மாதிரி ரேஞ்சில் இருக்குது. நம்ம டாலரில் தான் பார்க்க போகிறோம், ஏன்னா டாலர் தான் நம்மளோட ரிசர்வ் கரன்சியாக இருக்குது. நம்ம இந்தியாவில் தான் ருப்பி யூஸ் பண்ணுறோம். உலக லெவலில் வந்து டாலர் தான் ரிசர்வ் கரன்சியாக இப்போதைக்கு இருக்குது. கடைசி உலகப்போர் ரெண்டில் வந்து அவங்களோட டாமினன்ஸ் பெருசாக இருந்ததுனால அதுதான் இப்போ ரிசர்வ் கரன்சியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு நூறு வருஷத்தில் வந்து நிறையா ரிசர்வ் கரன்சிலாம் மாறுது. நெக்ஸ்ட்டு என்ன ஆக போகுதுங்கிறது இனிமேல் தான் தெரியும். ஸோ இப்பொழுதைக்கு நம்ம பார்க்க போகிற காணொலியில் டாலர்ஸை மையமாக வச்சு தான் நம்ம எல்லா வேல்யூவும் பார்க்க போகிறோம். சில ரிப்போர்ட் படி நம்ம பார்க்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து global cloud computing market value வந்து தொண்ணூறு பில்லியன் டாலர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ட்ரில்லியன் டாலருக்கு வந்து போகிற மாதிரி இருந்திருக்கு. நம்மளோட இந்திய ரூபாய் மதிப்பில் பார்க்கும்போது பல லட்சம் கோடி ரேஞ்சில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்தியாவில் வந்து ஜியோ கூட வந்து க்ளவுட்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாதிரி தான். ஸோ ஓவரால் பார்க்கும் போது தொண்ணூறு பில்லியன் டாலர், கிட்டத்தட்ட ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு மார்க்கெட் வேல்யூ, சந்தை மதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரேஞ்சுக்கு இருக்குது இப்போது.
இப்போ இது இங்கேயே நிற்க போகிறதும் இல்லை. போகிற ஒரு வரக்கூடிய நாள்களில் பார்க்கும்போது நிறையா கம்பெனிஸ் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நிறையா மக்களுமே வந்து க்ளவுட்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆப்பிள் யூஸர்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஸ்டோரேஜ் கம்மியாக தான் கொடுக்குறாங்க. முக்கால்வாசி அவங்க க்ளவுடில் தான் ஸ்டோர் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கூகுள் க்ளவுட் இருக்குது, அப்புறம் ஜியோலேயும் க்ளவுட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ முக்கியமாக நம்மளோட டேட்டாக்கள்லாம் இப்போது அதோட சைஸும் இன்க்ரீஸ் ஆகிறதுனால நம்ம நிறையா க்ளவுடு உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அதனால் சில வருடங்களில் வந்து இது ட்ரில்லியன் டாலர், அதாவது ஒரு லட்சம் கோடி டாலரையும் தாண்டி போகும் அப்படின்னு இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்டெல்லாம் சொல்கிறாங்க. ஹெல்த் கேர், பேங்கிங், எஜுகேஷன், அப்புறம் இ காமர்ஸ், இது எல்லாமே வந்து இந்த எல்லா செக்டார்லேயுமே க்ளவுட் யூசேஜ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்பவும் அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மார்க்கெட் வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஒரு டேட்டா இருக்குது, அதை ப்ராசஸ் பண்ணணும். ஒரு ஹெல்த்து டேட்டாவாக இருக்கட்டும், ஒரு ஒரு ஊரோட மேப்பு எதாக இருந்தாலுமே ஒரு டேட்டாவாக கன்வெர்ட் ஆகி அது வந்து க்ளவுடில் தான் சேமித்து வைக்கிறாங்க. ஸோ அதை ப்ராசஸ் பண்ணி அதுலேருந்து உருவாவது தான் செயற்கை நுண்ணறிவெல்லாம். ஸோ அதனால் இதோட நீடுங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும் வரக்கூடிய நாட்களில். ஸோ பாகம் ரெண்டு, business சைடில் வந்து எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், இந்த Cloud computing வந்து ஆக்சுவலாக எப்படி காசு பண்ணுறாங்க, இதில் எப்படி நம்ம லாபம் சம்பாதிக்கிறது அப்படின்னு நிறுவனம்லாம் பார்க்கும். இதில் முக்கியமாக நம்ம பார்க்கும்போது மூணு மெயின் வழி இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ஸ்டோரேஜ், சர்வர் ரெண்ட். இந்த ஸ்டோரேஜையும் சர்வரையும் நம்ம ஐயோ ப்ராசஸிங் யூனிட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது அதுவுமே அதுக்கப்புறம் நமக்கு மொபைலெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஸ்டோரேஜ் இருக்கும், இவ்வளோ ஜிபி ரேம் இருக்குது, ரோம் இருக்குங்குவாங்க. ஸோ அது ரெண்டுத்தையும் ரெண்ட்டுக்கு விட்றது மூலியமாக இவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க. இப்போ ஒரு பெரிய நிறுவனம், ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னா அவங்களால ஒரு பத்து கோடிக்கோ பதினஞ்சு கோடிக்கோ ஒரு டேட்டா சென்டரு இந்த மாதிரிலாம் செட்டப் பண்ண முடியும். இப்போ வந்து நீங்கள் ஒரு சின்ன நிறுவனமாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இந்த டேட்டா செட்டப் பண்ணுறதுக்காக எம்ப்ளாயீஸ்லாம் நீங்கள் போடணும்னு விருப்பப்படலை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பே ஆஸ் you go அப்படிங்கிற மாதிரி ஒரு மாடல் இருக்குது. அதாவது எவ்வளோ நம்ம யூஸ் பண்ணுறோமோ, இப்போ ஸ்டோரேஜ் இருக்குன்னா ஒரு பத்து ஜிபி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கான செலவு மட்டும் கொடுத்தா போதும், வாடகை மட்டும் கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் ஒரு சர்வர் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கான டைமுக்கான வாடகை, வாடகை மாதிரி தான் எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறீங்கங்கிற மாதிரி அவங்க கொடுத்துருவாங்க. நீங்கள் இந்த செட்டப் காஸ்ட்டு அதை மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு தேவைப்படாது. அதில் உங்களோட நேரத்தையும் எனர்ஜியும் நீங்கள் யூஸ் பண்ணாமல் உங்களோட ப்ராடக்ட் பில்டிங்கில் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்ட்டுக்கு விட்றது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணுறதெல்லாம் பெரிய கம்பெனி தான். ஏன்னா அவங்களுக்கே தேவைப்படும், அதனால் அவங்க வாங்கி செட்டப் பண்ணிடுறாங்க. எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத வந்து ஒரு பிஸ்னஸ் மாடலாக மற்றவங்களுக்கும் கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் நம்ம செகண்டாக பார்க்கும்போது software services, first storage and server rent, அப்புறம் சாஃப்ட்வேர் சர்வீசஸ். இப்போ ஸ்டோரேஜு அதெல்லாம் கொடுத்துட்டாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக எனக்கு சாஃப்ட்வேரே வேணும், எக்ஸாம்பிளுக்கு வந்து டேட்டா பேஸ், அதுக்கப்புறம் அந்த analytical software, security, dev tools அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா சர்வீஸாகவும் கொடுப்பாங்க. மந்த்லி யூசேஜு. இப்போ நீங்கள் இப்போ நம்ம வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறோம், ஆனால் அதுக்கு நம்ம இப்போ பே பண்ணுறதில்ல. இதுவே ஒரு நிறுவனம் இருக்குது, அவங்க உள்ளுக்குள்ளே வந்து பேசுகிறதுக்கு வந்து வாட்ஸ்அப்புக்கு பதிலாக ஒரு ப்ரொப்ரேட்ரி சாஃப்ட்வேர் வேணும். இப்போ ஜோகோலாம் தயாரிக்கிறாங்கல்ல, அவங்களோடதை வந்து நீங்கள் மந்த்லி இல்லைன்னா இயர்லி சப்ஸ்கிரிப்ஷன் மாடலில் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த சாஃப்ட்வேர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ரொவைட் பண்ணுறவங்களும் உள்ளுக்குள்ளே வந்து ஒவ்வொரு டேட்டாவை நீங்கள் அனலைட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் டூல்ஸு, அது அதுக்கப்புறம் ஃபுல்லாக மானிட்டர் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரிலாம் நிறைய உள்ளுக்குள்ளே சாஃப்ட்வேர்ஸ்லாம் இருக்கும். அவங்களோட ஏஐ மாடலுமே இருக்கும், அதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்புறம் மூணாவதாக பார்க்கும்போது என்டர்பிரைஸ் டீல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பெரிய மற்ற பெரிய நிறுவனங்களோட லாங் டேர்ம் கான்ட்ராக்டு, அப்புறம் பேங்க்கு, பேங்கிங்லாம் அவங்களோட லெண்டிங் ப்ராசஸில் தான் இருப்பாங்க. அப்புறம் பெரிய கவர்மெண்ட்டு, அப்புறம் எம்என்சி, அந்த மாதிரி கஸ்டம் சொல்யூஷன், அவங்களுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுக்குறது. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு இராணுவத்துக்கு இல்லை அப்படின்னா மக்களை வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்காக ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்டு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து இவங்க செஞ்சு கொடுப்பாங்க. பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு உடனடியாக செய்யணுன்னா இவங்களை நீங்கள் ரீச் அவுட் பண்ணலாம். ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் பில்ட் பண்ணணுன்னா ஒரு பத்து வருஷம், ஒரு பத்து மாதம் இல்லைன்னா ஒரு ஒரு வருஷம் ஆகுது அப்படின்னா இவங்க வந்து சீக்கிரமாக பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உதவுவாங்க. இப்போ மூணாவது பாகத்தில் நம்ம பார்க்க போகிறது டாப் மார்க்கெட் லீடர்ஸ்லாம் யார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது இதில் பெருசாக அதிகமாக சம்பாதிக்கிறது யார், அந்த மூணு நிறுவனங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ மெயினாக நம்ம பார்க்கும் போது இந்த க்ளவுடுங்கிறது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டோட ரேஸு வந்து முன்னிலைப்படுத்துறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போது மெயின் பார்ட்டில் வந்து இந்த க்ளவுட் ரேஸில் வந்து டாப் மூணு பேரில் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டேட்டா பேஸ் அதை படி பார்க்கும் போது க்ளவுட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மார்க்கெட்டில் அதிக ஷேர் வச்சுருக்கிறவங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சந்தை மதிப்புனா ஷேர் மார்க்கெட் வேல்யூ ப்ளஸ் அவங்களோட சேல்ஸ் எவ்வளோ இருக்குன்னு. ஃபஸ்ட்டு வந்து அமேசான் வெப் சர்வீசஸ் வந்துடுது. சுமார் முப்பது சதவீதம் மார்க்கெட் ஷேர் அவங்க தான் வச்சுருக்காங்க. ஏன்னா இவங்க தான் உலகத்திலே பெரிய கடையுமே கூட. பில்லியன்ஸ் ஆஃப் யூசர் வந்து இவங்களோட வெப்சைட்டில் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. உலகம் ஃபுல்லாக அவங்களோட சர்வீஸ் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க ப்ராடக்ட்ஸை. அடுத்தது அசூர், அமேசான் அசூர் இருக்குது. அமேசான் வந்து உலகத்தில் இருக்க எல்லா கம்ப்யூட்டர் ஓஎஸ், சரி மைக்ரோசாஃப்ட்டுங்கிறது எல்லா கம்ப்யூட்டரோட ஓஎஸ். ஸோ ப்ரொப்ரேட்ரி ஓஎஸ் இல்லைனா லினக்ஸ்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ண முடியாது. ஸோ பிஸ்னஸ்க்கான ஓஎஸ் வந்து மைக்ரோசாஃப்ட்டு தான் யூஸ் பண்ணுற கொடுக்குறாங்க. அவங்க சுமார் இருபது பர்சன்டேஜ் மார்க்கெட் ஷேர் இருக்குது. இப்போ நீங்கள் மைக்ரோசாஃப்ட் டாக்கு, அதுக்கப்புறம் எக்ஸலு, இது எல்லாமே நீங்கள் க்ளவுட்லேயே வச்சுக்கிட்டு உங்களோட மற்ற டிவைசஸ்லலாம் யூஸ் பண்ணலாம், சிங்க் பண்ணிக்கிட்டு. ஸோ அதுக்கு வந்து யூஸ் ஆகுது. இவங்களோட அந்த என்டர்பிரைஸ் சாஃப்ட்வேர்ஸ், விண்டோஸ், இது எல்லாமே வந்து இவங்களோட அந்த அசூர் டைரக்ட் பண்ணி தான் இருக்குது. மற்றவங்களோட யூஸ் பண்ணுறதுக்கு இவங்களே யூஸ் பண்ணிக்கலாம், இவங்களோட அசூர் ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி இவங்க கொண்டு வந்துட்டாங்க. மற்ற பிஸ்னஸ்க்கும் இது ஈஸியாக இருக்கும் இவங்களோட ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுறதுக்கு. மூணாவது நம்ம மொபைல் மார்க்கெட்டில் வந்து டாமினண்ட்டாக இருக்கிற பிளேயர் கூகுள் க்ளவுட் பிளாட்ஃபார்ம். இப்போ ஆண்ட்ராய்டு வந்து க்ளூ கூகுளோட தான். ஸோ அதனால் உங்களுக்கு லார்ஜ் யூசர் பேஸ் இருக்குது. மைக்ரோசாஃப்ட் அசூரை கம்பேர் பண்ணும் போதே இவங்களுக்கு யூசர் பேஸ் அதிகம். பட்டு க்ளவுடுங்கிறது வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க காமன் மக்கள்லாம். அதனால் இவங்க வந்து மூணாவது இடத்துல இருக்காங்க. பதிமூணு பர்சன்டேஜ் மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. இவங்களோட இதில் பார்க்கும்போது டேட்டா அனலைட்டிக்ஸு, அப்புறம் டேட்டா சயின்ஸுக்கான அந்த ஏஐ ரிலேட்டடு, மெஷின் லேர்னிங்கு, அப்புறம் இப்போ நம்மளோட ஜெமினி, இது எல்லாமே இவங்களோட ஜிசிபியில் தான் ரன் ஆகுது, கூகுள் க்ளவுட் பிளாட்ஃபார்ம். கிட்டத்தட்ட இப்போது என்விடியாவுக்கும் இவங்க காம்படிஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இவங்களோட கஸ்டம் ப்ரொப்ரேட்ரி சிப் மூலியமாக. ஸோ இவங்களாம் தான் மூணு முக்கியமான பிளேயர்ஸ். இதில் எனக்கு தெரிஞ்சு கூகுளோட டாமினன்ஸு வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாகலாம், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் பாகம் நாலில் வந்து ஏன் பிஸ்னஸ்கள் வந்து க்ளவுடு கிட்ட போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நீங்கள் ஒரு நார்மல் கம்பெனியாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு க்ளவுடு யூஸ் பண்ணால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குங்கிறத பார்க்குவோம் பார்ப்போம். அதனால தான் பிஸ்னஸ் வந்து க்ளவுடு பக்கம் போகிறாங்க, அவங்களோட ஒரு சர்வர் எடுத்து வைக்காமல். இப்போ நீங்கள் கூவியோட ஃபவுண்டரு ஒரு பாட்காஸ்ட்டில் பேசியிருப்பார். அவங்க ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு லட்சமோ ரெண்டு லட்சத்துக்கோ சர்வர் வாங்கினாங்க. அப்புறம் யூசர் பேஸ் இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வாங்குகிற மாதிரி ஆயிடுச்சு. டக்குன்னு அவங்களோட சேல்ஸ் வந்து கம்மியாச்சுன்னா அப்புறம் வாங்கி வச்சது வந்து யூஸ் இல்லாமல் போயிடும். ஸோ கேபெக்ஸ் டு ஆபெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், ஆப்ரேஷன் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு ரெண்டு இருக்குது. இப்போ நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி நீங்களே கேபெக்ஸ் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் செலவு பண்ணி நீங்கள் ரன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சர்வர் வாங்கணும். ஒரு இன்டெல்ட்டையோ மற்ற கம்பெனிஸில் இப்போ லெனோவோ கூட கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன், அவங்கள்ட்ட சர்வர் வாங்கணும். அப்புறம் டேட்டா சென்டர் வந்து அமைக்கணும். இதுக்காக தனியாக ஒரு ரூமு பில்டிங்கு கட்டணும். அதுக்கு வந்து நீங்கள் ஏசி ஏர் கண்டிஷ்னர் போடணும். அந்த ஏர் கண்டிஷ்னர் ப்ளஸ் சர்வருக்கு வந்து பவர் பேக்கப்பும் இருக்கணும். அதுக்கான ஸ்டாஃப்ஸுமே நீங்கள் ரன் பண்ணணும். இது வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் ரன் ஆகணும். அப்போ தான் வந்து எப்பொழுதுமே லைவில் இருக்கும். ச இப்போ ஒரு சில பேர் வந்து நைட்டு கூட வந்து உங்களோட வெப்சைட் போய் பார்க்கலாம்.
இல்லை காலையில் காலைல எழுந்திரிச்சோன்னு ஒரு பொருள் வாங்குறதுக்கோ, இப்போது டுவெண்ட்டி ஃபோர் பர் செவன் எல்லாமே இருக்குது. ஸோ உங்களோட ஒரு பிஸ்னஸ் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் ரன் ஆகணுன்னா இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ரன் ஆகணும். அப்போ தான் வந்து எப்பொழுதுமே லைவில் இருக்க முடியும் ஆன்லைனில். இப்போ இது எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது மந்த்லி வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லு எல்லாமே நீங்கள் ஸ்டார்டிங்கில் கட்டுற மாதிரி இருக்கும். இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய காஸ்ட் ஆயிரும். நீங்கள் எதுக்கு ஒரு பிஸ்னஸை கொண்டு வரீங்கங்கிறது இருக்குல்ல, இது மேஜராக நீங்கள் க்ளவுடில் தான் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து வேறு ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க, இது வந்து நீங்கள் ஆன்லைன் ப்ரெசன்ஸ்க்காக தான் வரீங்க அப்படிங்கும் போது இது வந்து உங்களுக்கு தேவையில்லாத செலவாயிரும். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணதுக்கு மட்டும் பே பண்ணால் உங்களுக்கு அதிக செலவு இருக்காது. அதாவது ஒரு டிப்ரிசியேஷன் மாதிரி நீங்கள் தனியாக அதுக்காக செலவு பண்ணணும்னு அவசியம் இருக்காது. அட் the end வந்து இது எலக்ட்ரானிக்ஸுங்கிறதுனால ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே எதுவுமே தாங்காது. ஸோ நீங்கள் புதுசாக வாங்குகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் வாடகைக்கு எடுத்துகிட்டு போயிடுறதே பெட்டர். அப்புறம் ஒரு பிஸ்னஸ்க்கு முக்கியமானது ஸ்பீடு. நீங்கள் புதுசாக ஒரு ஆப் அப்ளிகேஷன் லான்ச் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே ஒரு மினிட்டில் வந்து நீங்கள் சர்வர் ரெடி பண்ணி அதில் வந்து லான்ச் பண்ணிடலாம். அதே மாதிரி வேர்ல்டு வைடு இவங்களோட ப்ரெசன்ஸ்லாம் இருக்கிறதுனால ஒவ்வொரு கண்ட்ரிலையுமே நீங்கள் மினிட்ஸில் வந்து உங்களோட அப்ளிகேஷன் இல்லைன்னா சேவைகளை வந்து தொடங்கிடலாம். இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா படுது. இப்போ ஸ்டார்ட் அப்ஸு அவங்களுக்குலாம் வந்து இனிஷியலாக ஃபண்டிங் கம்மியாக தான் இருக்கும். போக போக தான் அவங்க டெவலப் பண்ண முடியும். இப்போ அமேசானுமே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஆரக்கல் அவங்களோட டேட்டா பேஸ்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அவங்க உலகம் ஃபுல்லாக ரொம்ப பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்குன்னு தனியாக க்ள க்ளவுட் கம்ப்யூட்டிங்குள்ளெல்லாம் வந்தாங்க. அதுக்கப்புறம் மூணாவதாக நம்ம பார்க்கும் போது ஸ்கேலபிலிட்டி. ஃபஸ்ட்டு ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸ் பார்த்தோம், அதுக்கப்புறம் ஸ்பீடு பார்த்தோம், அதுக்கப்புறம் ஸ்கேலபிலிட்டி. இப்போ ஸ்கேலபிலிட்டின்னு நம்ம பார்க்கும்போது இப்போது ஃபெஸ்டிவல் சீசன்லாம் வருதுல்ல, இப்போது தீபாவளி பொங்கல்லாம் வருதுன்னா அந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்து கடைக்கு வருவாங்க. அதே மாதிரி தான் வந்து ஆன்லைன்லேயும் நிறைய பேர் போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வருவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து சடனாக லோடு அதிகமாகும். ஸோ அந்த டைமில் வந்து அந்த லோடை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு க்ளவுடு இருந்துச்சுன்னா தான் நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா அதுதான் unlimited scale up and scale டவுனுக்கு வந்து உங்களுக்கு உதவும். அந்த டைமில் மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஸ்கேல் அப் பண்ணிவிட்டு அதுக்கான காஸ்ட்டு கொடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் மூணு முக்கியமான விஷயம். இப்போ ஒரு ஸ்மால் பிஸ்னஸ்க்கும் ஒரு மீடியம் லெவல் பிஸ்னஸ்க்கு வந்து டெக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும்னா ஃப்யூச்சரில் வந்து க்ளவுடு தான் அவங்க வந்து தேர்ந்தெடுத்தாகணும். அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீஸபிளாகவும் இருக்கும். ஒரு பெரிய என்டர்பிரைஸ் இப்போ ரிலையன்ஸ் வந்து டேரெக்டாக அவங்களால ஒரு க்ளவுடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஜாம்நகரில் கொண்டு வர முடியுது. ஏன்னா அவங்கள்ட்ட பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களால பண்ண முடியுது. இப்போ ஒரு சின்ன நிறுவனம் வருதுன்னா அவங்க இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ரொவைடர்கிட்ட அவங்க ரெண்ட்டுக்கு போகிறது தான் பெட்டரான விஷயம்.
ஸோ இப்போ நம்ம வீடியோவோட கடைசி நிலைக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் க்ளவுடுன்னு கேள்விப்பட்டோன்னா இது ஒரு சாதாரண டெக் டேர்ம் இல்லை, இது ஒரு ஒரு எக்கனாமிக்கல் மற்றும் பொலிட்டிக்கல் ரீதியாகவும் மக்களை வந்து ஒரு நெக்ஸ்ட்டு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. நம்ம சொசைட்டிலையுமே இது ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. வருங்காலத்தில் வந்து இதை வச்சு தான் நிறைய பிஸ்னஸ் இதில் தான் ரன் ஆக போகுது. நிறைய கவர்மெண்ட்டோட முக்கியமான டேட்டாஸ்லாம் இதில் தான் சேமிக்க போகிறாங்க. ஸோ இதுலேயும் நிறையா டைப்ஸ் எல்லாம் இருக்குது. ப்ரைவேட்டாக இப்போ கவர்மெண்ட்லாம் வச்சுருக்காங்கன்னா ப்ரைவேட்டாக தான் வச்சுருப்பாங்க, நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியாத மாதிரி. ஸோ இதுலேயும் நிறையா டைப்ஸ்லாம் இருக்குது. இதில் வந்து நெக்ஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் எப்படி இருக்கும், நெக்ஸ்ட்டு இதில் நம்ம இந்தியாவில் இருக்கிற பெரிய பிளேயர்ஸ்லாம் யார் யார், அதுக்கப்புறம் இதோட டைப்ஸ்லாம், க்ளவுடோட டைப்ஸ்லாம் என்னென்னங்கிறத நெக்ஸ்ட்டு வரக்கூடிய காணொலியில் பார்ப்போம். ஓரளவுக்கு உங்களுக்கு இதை பற்றி அவேர்னஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.